என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி 6. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தினமும் காலை எழுந்ததும் டீ போட்டு வைத்துவிட்டு கோயிலுக்கு வந்து முருகனை தொழுது விட்டுதான் அடுத்த வேலையை பார்ப்பாள் சந்தனா. இன்றும் அதிகாலை எழுந்தவள் குளித்துவிட்டு வந்து டீ போட்டு வைத்துவிட்டு ருத்ரனின் வீட்டிலிருந்து கொடுத்து அனுப்பிய பட்டு சேலைகளில் ஒன்றை எடுத்து உடுத்தி கொண்டாள். சேலை மட்டுமா, ரவிக்கை உள்ளாடைகள் அனைத்தையும் சேர்த்து அல்லவா சேலையோடு கொடுத்து அனுப்பியிருக்கிறார் அத்தை. வாழ்க்கையில் முதன்முறை சந்தனா மன நிறைவோடு சேலை உடுத்தி கொண்டு கோயிலுக்கு புறப்பட போகிறாள். கரும் பச்சை நிற பட்டு சேலையில் கடும் சிவப்பு நிற பார்டர் அவளது அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்கிறது. வைர நெக்லஸையும் ஒரு வளையலையும் மட்டும் எடுத்து அணிந்து கொண்டவள் வேறு எந்த நகையையும் அணியவில்லை. அறையிலிருந்து வெளியே வந்ததும் கதவை பூட்டி சாவியை தன்வசம் வைத்துக் கொண்டாள். வழக்கமாக அவள் கதவை பூட்டுவதில்லை. ஆனால் இப்போது தங்க நகைகள் அல்லவா அறைக்குள் இருக்கின்றன. யாராவது திருடி சென்று விட்டால் என்ன செய்வது? கையில் ஒரு சிறு பர்சையும் எடுத்துக்கொண்டவள் சாவியை அதனுள் வைத்துக் கொண்டாள். கோயிலை நோக்கி அவள் நடக்க ஏனென்று தெரியவில்லை, வழக்கத்திற்கு மாறாக இன்று வரை இல்லாத ஒரு பயம் அவள் மனதில் தலை தூக்கியது. பெரியவர்கள் கூறியது எவ்வளவு உண்மை. மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லைதான். ஆனால் இப்போது அவள் கழுத்தில் வைர நெக்லஸ், கையில் ஒரு தங்க வளையலும் இருக்கிறதே. வேகமாக அவள் நடக்க ஆரம்பித்தாள். எதிரே வருவோர் அனைவரும் அவளது வைர நெக்லஸை பார்ப்பது போலவும் அவள் கையில் அணிந்திருக்கும் வளையலை பார்ப்பது போன்றும் அவளுக்கு தோன்றுகிறது. அனைவரும் திருடர்கள் என்று கூட அவள் மனம் நினைக்க ஆரம்பித்து விட்டது. வேகமாக நடக்கிறாள் என்று கூறுவதை விட ஓடுகிறாள் என்றுதான் கூற வேண்டும். ஒரு வழியாக அவள் கோயிலை எட்டிவிட்டாள். இன்றும் ருத்ரனின் அம்மா சந்தனாவை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் ருத்ரனோடு கோயிலுக்கு வந்திருக்கிறார். ருத்ரன் அவள் கண்ணில் படாமல் தூணின் மறைவில் நின்று கொண்டான். முருகனின் சன்னிதானத்தில் வந்து நிற்கும் போதுதான் வீல் சேரில் அமர்ந்திருக்கும் ருத்ரனின் அம்மாவை கண்டு வியந்த சந்தனா, அத்தை நீங்க தினமும் கோயிலுக்கு வருவீங்களா? நான் உங்களை ஒரு நாளும் பார்த்ததில்லையே என்று கேட்டாள். அவளை கண்டு முகம் மலர்ந்து புன்னகை பூத்தவர், இல்லம்மா, நான் தினமும் கோயிலுக்கு வர்றதில்ல, நீ தினமும் கோயிலுக்கு வருவேன்னு நேத்து சாயந்தரம் அப்பா போன் பண்ணும்போது சொன்னாரு. உன்னை பார்க்கதான் நான் வந்தேன். என்ன பார்க்கவா? ஆமாம்மா, பட்டு சேலையில நீ ஒரு இளவரசி மாதிரி இருந்தம்மா. அந்த அழக நேர்ல பார்க்க ஆசையா இருந்தது. எங்க நீ என்ன ஏமாத்திடுவியோன்ற ஒரு பயமும் மனசுல இருக்கவே செஞ்சது. புரியாமல் அவரை பார்த்தாள் சந்தனா. நாங்க வாங்கி கொடுத்த பட்டு சேலைய கட்டிக்காம தாவணி உடுத்திட்டு கோயிலுக்கு வந்துடுவியோன்னு மனசுக்குள்ள ஒரு பயம்.
அததான் சொன்னேன். அத்தை, இவ்வளவு அழகான சேலையை எனக்காக தானே நீங்க வாங்கி கொடுத்து அனுப்புனீங்க. பண கஷ்டத்துல கூட என்ன நல்லா வச்சு பாத்துக்கணும்னு நீங்க ஆசைப்படும் போது அதுக்கு ஏத்த மாதிரி நானும் நடந்துக்க வேண்டாமா? அவள் பேச்சு கற்பக அம்மாவை மட்டுமல்ல ருத்ரனையும் நெகிழ வைத்தது. ஆமாத்த, நீங்க தனியாவா வந்தீங்க என்று கேட்டாள். இல்லம்மா, என்னுடைய அண்ணனுடைய கார்ல டிரைவரோட வந்தேன். ஓ அப்படியா, நானும் கேள்விப்பட்டேன். சித்தி அப்பா கிட்ட பேசினதை கேட்டேன். நான் கூட உங்களுக்கு இவ்வளவு காசு ஏதுன்னு நினைச்சு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அதே சந்தேகம் சித்திக்கும் வந்திருக்கு. உங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சித்தி நேத்து உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பதான் நீங்க உங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்டாங்களாம். உங்களை தொல்லை பண்ண வேண்டான்னு உங்களை பார்க்காம பேசாம அப்படியே திரும்பி வந்துட்டாங்களாம். ஓ அப்படியா, உங்க சித்திக்கு அவ்வளவு நல்ல மனசா? அவள் பதில் என்னவாக இருக்கும் என்று அறியும் ஆவலில் கற்பக அம்மா கேட்க, ஆமாத்த, சித்தி ரொம்ப நல்லவங்க என்றாள். ரொம்ப சரியா சொன்னம்மா, அவங்க மகளுக்கும் உங்க அப்பாவுக்கும் மட்டும். கற்பக அம்மா கூறியதை கேட்டு சந்தனா முகம் வாடி போனது. தன்னை பற்றி தான் கூறவில்லை என்றாலும் அவர் அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கிறார் என்பது அவளுக்கு அப்போதுதான் புரிகிறது. நீ அந்த கொடுமைக்காரி கிட்ட சிக்கி தவிக்கிறது எனக்கு தெரியுமா? இனிமே உனக்கு நல்ல காலம்தான். சரி, நாளைக்கு கோயிலுக்கு வருவியா? கண்டிப்பா அத்தை, முருகனுக்கு நன்றி சொல்லணுமே. உங்களை மாதிரி அன்பான ஒரு அத்தையை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? கண்டிப்பா. அப்புறம் அத்தை, அவர் எப்படி இருக்காரு? ஏதாவது முன்னேற்றம் தெரியுதா? ஆவலாய் அவள் கேட்க தூணின் பின்னால் நின்று சிரித்தான் ருத்ரன். அவனுக்கு என்ன, அவன் நல்லாதான் இருக்கான். டாக்டர் என்ன சொல்றாரு? அவர் கோமால இருந்து விடுபட ஏதாவது வாய்ப்பு இருக்கா? சீக்கிரமா அவரு குணமாயிடுவாரா? கண்டிப்பா அம்மா, குணமாகாம எங்க போக போறான்? அதுக்கு உன்னுடைய அன்பு அவனுக்கு தேவை. நீ பாசமா ஒரு தாய் மாதிரி அவனை பாத்துக்கிட்டேன்னா அவன் கோமால இருந்து சீக்கிரமா வெளியே வந்துடுவான். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. நீ அவனை ஒரு தாய் மாதிரி பாத்துப்பல்ல? கண்டிப்பா அத்தை, என்ன நம்பிதானே நீங்க அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. உங்க நம்பிக்கை ஒரு நாளும் பொய்க்காது. அப்புறம் அத்தை, கல்யாணம் முடிஞ்சதும் நகையெல்லாம் அடகு வச்சு அவரை முதல்ல வெளிநாட்டுக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போய் முகத்தை சரி பண்ணிடலாம். பாவம், கோமால இருந்து விடுபடும் போது முகம் செதஞ்சிருக்கிறத பார்த்து ரொம்ப நொந்து போயிடுவாரு. அதை கேட்டு சிரித்தவர், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா, நீ முதல்ல என் மருமகளா என் வீடு வந்து சேரு. அதற்குள் தீபாராதனை ஆரம்பித்துவிட இருவரும் கை கூப்பி விழிகளை மூடி மனமுருகி இறைவனை வழிபட தூணின் மறைவில் நின்று கொண்டிருந்த ருத்ரன் மெதுவாக வெளிப்பட்டு சந்தனாவின் அருகில் வந்து நின்று இறைவனை கரம் கூப்பி விழி மூடி வழிபட்டான். வீசிய மெல்லிய தென்றல் அவள் கூந்தலை கலைக்க அது அவன் முகத்தில் பட்டு திரும்பியது. அந்த முடியிலிருந்து வரும் வாசனை கூட மனதை வருடுகிறது. விழிகளை திறந்து சந்தனாவை பார்த்தான். அவள் இப்போதும் விழிமூடிதான் நிற்கிறாள்.
பேரழகி, முகம் மட்டுமா, மனம் கூட பேரழகுதான் தனக்குள் அவன் கூறிக்கொள்ளும் போது எங்கே அவள் விழிகளை திறந்து தன்னை பார்த்து விட்டால் தன் நாடகம் இன்றே கலைந்துவிடும் என்று பயந்தவன் சட்டென்று தூணின் பின்னால் மறைந்தான். தன் அருகில் யாரோ நிற்பது போன்றும் தன்னையே உற்று பார்ப்பது போன்றும் உணர்ந்த சந்தனா சட்டென்று விழிகளை திறந்து தலையை திருப்பி பார்த்தாள். அவள் அருகில் ஒருவரும் இல்லை. தனக்குதான் தோன்றியதோ என்று நினைத்தவள் மீண்டும் முருகனை பார்த்து வழிபட ஆரம்பித்தாள். இதற்கிடையில் விழிகளை திறந்த ருத்ரனின் அம்மா, சந்தனா, நீ கோயிலுக்கு நடந்தாமா வந்த என்று கேட்டார். ஆமாத்த, வீடு பக்கத்துல தானே இருக்கு. அதுவும் சரிதான். ஆனா போகும்போது நீ ஏன் கூட தான் வரணும். நான் கார்ல தானே வந்திருக்கேன். உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேன். சரியத்த என்று சந்தனா கூற, ஆஹா, அம்மா எனக்கு சரியான நேரம் பார்த்து ஆப்பு வைக்கிறாங்களே முணுமுணுத்த ருத்ரன் செல்லை எடுத்து ஏதோ எண்ணிற்கு அழைத்தான். எதிர்முனையில் ஹலோ சொல்லுங்க சார் என்ற குரல் ஒலிக்க, மணியண்ணே, நீங்க கார் எடுத்துட்டு சீக்கிரமா கோயிலுக்கு வந்துடுங்க என்றான். ஓகே சார் என்று கூறியவர் அழைப்பை துண்டித்து விட்டு காரை எடுத்துக்கொண்டு நேராக கோயிலுக்கு வந்துவிட்டார். சிறிது நேரத்தில் சந்தனாவோடு கோயில் வாசலுக்கு கற்பக அம்மா வர ருத்ரனின் காரின் அருகில் மணி வேறு ஒரு காரோடு நிற்பதைக் கண்டு மணி என்று அழைத்தார். விரைந்து ருத்ரனின் அம்மா அருகில் வந்தார் மணி. சந்தனாவை பத்திரமா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துடு என்று கூற, அத்தை நீங்க வரலையா என்று கேட்டாள். இல்லம்மா, உன்னை விட்டுட்டு வந்துடட்டும். நாங்க வேற வழியா தானே வீட்டுக்கு போகணும். நான் எப்பவும் கோயிலுக்கு வர்றதில்லை இல்லையா? இதோ இங்க பாரு, இங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு பிடிச்ச கொஞ்சம் பொருட்களை நான் வாங்கிக்கிறேன். அதுக்குள்ள உன்னை வீட்டுல விட்டுட்டு மணி வந்துடுவான், நான் கிளம்பிடுவேன். நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா அத்தை? அதெல்லாம் வேண்டாமா, நானே பாத்துக்கிறேன். நீ கிளம்பு, உனக்கு நேரமாகுது. சரியத்த, பத்திரம் என்றவள் சென்று காரில் ஏறிக்கொள்ள மணியும் டிரைவர் சீட்டில் ஏறி அமர கார் புறப்பட்டது. அது கண்ணிலிருந்து மறைந்த பிறகுதான் ருத்ரன் அம்மா அருகில் வந்தான். என்னம்மா இது திடீர்னு காலவாரி விடுறீங்க? பொய் கோபத்தோடு அவன் கேட்க, என்னுடைய மகன் புத்திசாலின்னு எனக்கு தெரியாதா? நீ மணியை கூப்பிடுவேன்னு நானும் எதிர்பார்த்தேன். சரிவா, நாம போலாம் அம்மா கூற காரின் முன்கதவை திறந்து அம்மாவை தூக்கி இருக்கையில் அமர்த்திவிட்டு வீல் சேரை எடுத்து பின்னிருக்கையில் வைத்தவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தான். கார் புறப்பட்டது. இதற்கிடையில் சந்தனா கோயிலுக்கு சென்ற நேரம் பார்த்து நகைகளை எல்லாம் தன்வசப்படுத்திக் கொள்ள நினைத்த சித்தி கோலப்பொடி டப்பாவோடு வாசலுக்கு வந்தாள். வழக்கத்திற்கு மாறாக கதவு பூட்டி இருப்பதை கண்டதும் ஏமாற்றத்தில் அவள் முகம் வாடியே போனது. ரொம்ப உஷாரா இருக்கா இவ. கோயில்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள நகையை எல்லாம் எடுத்துக்கிட்டு யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு நாடகமாட திட்டம் போட்டா எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுட்டா படுபாவி. இப்ப என்ன பண்றது?
முணுமுணுத்தபடியே திரும்பி வீட்டிற்குள் வரும் சித்தியை கண்ட அப்பா, என்னடா ஒரு நாளும் இல்லாத திருநாளா கோலம் போட போறியேன்னு நினைச்சா போன வேகத்துல அப்படியே திரும்பி வர என்னாச்சு? அதுதான் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போதே, கல்யாணமாகி அவ இந்த வீட்டுல இருந்து போயிட்டா நான் தானே இந்த வேலையெல்லாம் பார்க்கணும், அதுதான் அதை இப்பவே ஆரம்பிச்சிடலான்னு கோலப்பொடி டப்பாவை எடுத்துட்டு வெளியே போனேன். ஆனா முதல்ல வாசல் கூட்டி தண்ணி தெளிக்கணும் இல்லையா, அத மறந்துட்டேன். அதனால என்ன, தொடப்பத்தையும் தண்ணியையும் எடுத்துட்டு போய் வாசலை கூட்டி தண்ணி தெளிச்சு கோலம் போட வேண்டியது தானே. அப்படி இல்லைங்க, பல வருஷமா இந்த வேலையெல்லாம் பார்க்காததால நான் அதிகாலையில வெளியே போறதில்ல பாருங்க. குளிரு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, ரொம்ப நடுங்குது. உங்க பொண்ணை வந்து கோலம் போடட்டும். அவ கோலம் போட்டாதான் கோலம் போட்ட மாதிரி இருக்கு. அவ போடுற கோலம் தான் அழகா இருக்கு. அவளே போடட்டுமே, இன்னும் எத்தனை நாள் போட போறா என்று கூறிய சித்தி கோலப்பொடி டப்பாவை சமையல் அறையில் கொண்டு சென்று வைத்துவிட்டு அறைக்குள் சென்று படுத்துக்கொள்ள, இவ ஏதோ தப்பு பண்ண வெளியே போயிட்டு வந்த மாதிரியே தோணுதே. ச்சே, எல்லாத்துக்கும் இவ்வளவு சந்தேகப்பட்டா எப்படி? அப்படி என்ன தப்பு பண்ணிட போறா? தனக்கு தானே கூறிக்கொண்ட அப்பா ஆட்டோவை துடைக்கலாம் என்று குடித்து முடித்த டீ கப்பை டீப்போ மீது வைத்துவிட்டு வெளியே வந்தார். வழக்கத்திற்கு மாறாக சந்தன அறை பூட்டிட்டு பூட்டப்பட்டிருப்பதை கண்டபோதுதான் சித்தி நகையை குறிவைத்துதான் கோலப்பொடி டப்பாவோடு வெளியே வந்தாளோ என்ற சந்தேகம் அவர் மனதில் எழுந்தது. என் பொண்ணு உஷாராதான் இருக்கா, கதவை மட்டும் திறந்து வச்சுட்டு அவ போயிருந்தா மொத்த நகையையும் சுருட்டிட்டு போயிருப்பா படுபாவி முணுமுணுத்த அப்பா ஆட்டோவை துடைக்க ஆரம்பித்தார். பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.